P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர்கள் தொண்ணூறு வயது காலம் கடந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நடிகர்கள் வரிசையாக தான் நாம் பார்க்க போகிறோம். பழம்பெரும் நடிகர்களை பற்றி. முதலாவதாக ஷாருக் ஹாசன், கமலஹாசன் அவர்களின் அண்ணன், வயது தொண்ணூற்றி மூணு. நடிகர் வெண்ணிறாடை மூர்த்தி, இவரது வயது எண்பத்தி ஏழு. வெண்ணிறாடை மூர்த்தி பழம்பெரும் நடிகர், மிக சிரிப்பு வாய்ந்த ஒரு நடிகர். நடிகர் கவுண்டமணி, இவரது வயது எண்பத்தி நாலு. சிரிப்பின் நாயகன், வயது எண்பத்தி நாலு. நடிகர் விஜயகுமார், வயது எண்பது, சிறப்பு நடிகர். நடிகர் சிவகுமார், வயது எண்பத்தி ரெண்டு. நடிப்பின் திறமையாற்றல் பெற்ற சிவகுமார் வயது எண்பத்தி ரெண்டு. நடிகர் மற்றும் இயக்குனருமாகிய பாரதி ராஜா, இவரது வயது எண்பத்தி இரண்டு. நடிகர் சந்திரசேகர், எஸ் ஏ சந்திரசேகர், இயக்குனர் மற்றும் நடிகர், வயது எழுபத்தெட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர்களை பற்றி பட்டியல் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.